சொல்லுவா. அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது பள்ளிவாசலில் ஜும்மாவுக்கு பிறகு சகன் வச்சு சல்லி பணம் எடுக்கிறது இருக்கிறது சரியா பிள்ளையா என்றதை கொஞ்சம் விளக்க வேண்டும்.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. வெள்ளிக்கிழமைகளில் தொழுகைக்கு வருபவர்களிடம் வசூல் செய்வது இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் ஆகுமானதா என்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. வசூல் என்பது அதாவது நன்கொடைகள், இதனை தூண்டி சந்தர்ப்பங்கள் அமையும் போது மக்கள் ஒன்று கூடும் போது அவர்களிடமிருந்து பெறப்படுகின்றது. இன்று இது நன்கொடைகள் என்ற நிலையிலிருந்து மாறி அதனை பெறுபவர்களுடைய கௌரவங்கள் பாதிக்கப்படுகின்ற விதத்தில் அல்லது எப்படி அவர்கள் கொடுக்க வேண்டும் என்ற நிலையிலே ஒரு கட்டாயமாக ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவ்வாறு பெறுகின்ற விடயங்கள் நடைபெறுகின்றன. இவை இல்லாமல் பொதுவாக நன்கொடையாக சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது நன்கொடைகள் சேகரிப்பதென்றால் அதில் எந்த குற்றமும் கிடையாது. இதிலே எடுக்கின்றவர்களும் அதனை கொடுக்கின்றவர்களுடைய கௌரவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அதனுடைய வசூல் முறைகளை அமைத்து கொண்டால் அதில் சிக்கல் கிடையாது. அந்த வகையிலே வெள்ளிக்கிழமையிலே பெட்டிகளை வைத்து அல்லது எதுவும் பாத்திரங்களை வைத்து அதிலே சதக்கா போடுங்கள் என்று சொல்லுவதில் தவறு கிடையாது. அதே நேரத்தில் அதிலே போடுபவர்களை மதிப்பாகவும் அதே நேரத்தில் போடாதவர்களை குறை காணும் ஒரு மனநிலை சமூகத்திலே இருப்பது என்பது மிக பிழையானது. விரும்புகின்றவர்கள் அதிலே சதக்கா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சதக்கா என்பது அல்லாஹுக்காக செய்கின்ற பழக்கம் வர வேண்டும். ஆனால் நடைமுறையிலே இந்த இரண்டு சாராரும் நிறைய தவறுகள் செய்கின்ற நிலைதான் இருக்கின்றது. மக்கள் பார்க்கின்றார்கள் என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடியவர்களாக, மக்கள் பார்க்கின்ற போது மட்டும் கொடுக்கக்கூடியவர்களாக, இப்படியான மனநிலை கொடுக்கின்றவர்களிடம் அதிகமாக காணப்படுகின்றது. அதே போன்று எடுக்கின்றவர்களும் எங்கெங்கெல்லாம் இந்த மக்களிடமிருந்து வசூல் என்ற பெயரிலே அவர்களை இப்படியான சிக்கல்களுக்கு உள்ளாக்கி இப்படியான நிலைகளில் எப்படியோ வசூல் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் வசூல் பண்ணுகின்ற செயற்பாடுகளையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவைகளை ஒரு நல்ல முஸ்லிம்கள், ஒரு சிறந்த ஒரு இஸ்லாமிய அமைப்பிலே நாங்கள் காண முடியாது. இது தவிர்க்கப்பட வேண்டியது. பொதுவாக வசூல் என்பது அது சேகரிப்பதில் எவ்வித தடையும் கிடையாது. அதனை அதிலே வசூலிடுவதற்கு மக்களை ஒரு சிக்கலுக்குரியதாக அவர்களாக மனம் வந்து தரக்கூடிய அளவிற்கு நல்ல விடயங்களை சொல்லி அவர்களை தூண்டலாம். அதனை விட்டுவிட்டு தர்ம சங்கடமான நிலைகளை உருவாக்கி வசூலிக்க முயற்சி செய்வது என்பது பிழையான காரியங்கள். அதே போன்று மக்களை இஸ்லாமிய முறைப்படி தூண்டி அவர்களுடைய நன்மைக்காக அவர்களை செலவு செய்ய வைப்பது என்பது இஸ்லாமிய வழிமுறை. அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே அல்லாஹுக்காக எம்மால் முடிந்ததை நாங்கள் சதக்கா மனமுவந்து செய்வதென்பது அதுதான் சரியான முறை. மக்களுக்காகவோ அல்லது எல்லோரும் கொடுத்து விட்டார்கள் நான் எப்படி கொடுக்காமல் இருப்பது என்ற சிந்தனைகள் ஒரு முஸ்லிமுக்கு அறவே அவசியம் கிடையாது. தன்னால் முடிந்தால், தான் விரும்பினால் சதக்கா செய்ய வேண்டியது. அவர்கள் வெள்ளிக்கிழமைகளிலே வசூலிக்கின்றார்கள் என்பதற்காக நாம் அதிலே கட்டாயம் எவ்வளவாவது போட்டுத்தான் ஆக வேண்டும் என்றொரு சிந்தனையை நாம் உருவாக்கி கொள்ள தேவையில்லை. அது எம்முடைய தவறாக ஆகிவிடும் அப்படி சிந்தனை உருவாக்கினால். ஆகவே இப்படி வெள்ளிக்கிழமையிலோ அல்லது மக்கள் கூடக்கூடிய ஏனைய சந்தர்ப்பங்களிலோ பணம் வசூலிப்பதென்பது தவறானதல்ல. பெருநாள் தினங்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விடயத்தை செய்திருக்கின்றார்கள். விசேடமாக பெண்களை தூண்டி இருக்கின்றார்கள். அதன் மூலம் நரகிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளும்படி சொல்லியிருக்கின்றார்கள். சதக்கா மூலம் நரகிலிருந்து எங்களை காப்பாற்ற முடியும் என்றால் அது அல்லாஹுக்காக எம்மால் முடிந்ததை எந்த அளவு தூய்மையோடு செய்கின்றோமோ அந்த அளவுதான் பெருமதி கூடியதாக இருக்கும். பெரிய தொகை சில நேரம் அல்லாஹ்விடம் எடுபடாது. காரணம் என்னவென்றால் அவர்களுடைய நோக்கம் மக்களுக்காக என்ன செய்ய என்ற ரீதியிலே இப்படியானவைகள் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. எனவே இதனை சேகரிக்கின்றவர்களும் இஸ்லாமிய வழிமுறைகளை கையாள வேண்டும். இதிலே சதக்கா செய்கின்றவர்களும் அதன் மூலம் அல்லாஹ்விடம் நரகிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளவும் உயர்ந்த கூலிகளை பெற்றுக்கொள்ளவும் என்பதற்காக செலவு செய்ய பழக வேண்டும். ஆகவே வெள்ளிக்கிழமைகள் வசூலிக்கின்றார்கள் என்றால் நீங்கள் உங்களுக்கு விருப்பமில்லாவிட்டால் கொடுக்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. அதுதான் சதக்கா என்பது. ஜக்காத்தாக இருந்தால் கட்டாயம் அதனை ஜக்காத் செலுத்த வசதியுடையவர்களிடமிருந்து கட்டாயம் ஒரு முஸ்லிம் சமூகம், அந்த தலைவர், அமீர் கட்டாயம் அவர்களிடமிருந்து அந்த ஜக்காத்தை வசூலிக்க வேண்டும், கேட்டு எடுக்க வேண்டும், வற்புறுத்தி எடுக்க வேண்டும். அது கட்டாயம் கொடுக்க வேண்டியது. சதக்கா என்பது அவர்களை தூண்ட வேண்டும்.
ஆர்வமூட்ட வேண்டும். அதன் மூலம் இம்மை மறுமை நலவுகளை நினைவூட்ட வேண்டும். அதன் மூலம் அவர்களாக விரும்பி கொடுக்க வேண்டும். எனவே வெள்ளிக்கிழமைகளில் வசூலிப்பது தவறு கிடையாது. நீங்கள் விரும்பினால் அதிலே சதக்காவை கொடுங்கள். அதே போன்று வசூலிப்பவர்கள் இன்றைய நிர்வாகங்கள் நிறைய நிர்வாகங்களிலே மோசடிகள் இருப்பதால் அதிலே பிழை நடக்கின்றது என்பதை கண்டால் நீங்கள் அதிலே வசூலிட வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது.